எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Boomi Realty Service. நீங்கள் இன்னும் நிறைய பேர் நிறைய மனைகளை வாங்கி இன்னும் அதிக அதிகமாக நீங்கள் வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் இறைவனை நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் Oragadam, அதாவது இந்த ஒரகடமில் இருக்கிறதான குன்னவாக்கம் பகுதியில் இருக்கிறதான ஒரு இடத்த பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அங்கே தான் நம்ம சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த Oragadam பற்றி உங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான மக்கள் கூடி சேருகிற அல்லது குடியேறுகிற இடமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐடி ஹப்ஸு, ஆட்டோமொபைல்ஸ் எல்லா வசதிகளும் இங்கே இருக்குங்க. ஸோ இங்கே இருந்து பார்த்திங்கன்னா நிறைய கமர்ஷியல் இடங்கள் உருவாக்கி ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, பிளாட்ஸு எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ இந்த Oragadam பிரிட்ஜை ஏறி நம்ம இறங்கி கொஞ்சம் தூரம் போனோம்னா நமக்கு வந்து நிப்பான் பேட்ரிஸ் வரும். இந்த நிப்பான் பேட்டரிக்கு ஆப்போசிட் ரோடு தான் குன்னவாக்கம். ஸோ அங்கே தான் நம்ம குன்னவாக்கத்தில் தான் நம்ம சைட் போட்டிருக்கோம். நீங்கள் யாருமே நம்ப முடியாத அளவுக்கு தவணை முறையில் நம்ம சைட்டு கொடுத்துருக்கோங்க. EMIயில் நம்ம சைட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து குன்னவாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும், அங்கே போகுது பார்த்தீங்களா, அந்த ரோடில் தான் நம்ம சைட் போட்டிருக்கோம். ஸோ இதான் இந்த சைட்டுக்கு பக்கத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த ரோடு சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர், இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்கள், அதுதான் நம்மளோட சைட்டுங்க. ஸோ சுற்றிலும் வீடுகள் இருக்குது இங்கே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட சைட்டு, சுமதி நகர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் இருக்குங்க. கஸ்டமர் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. EB line இருக்குது, எல்லா வசதிகளும் அங்கே இருக்குங்க. ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம லேஅவுட் போட்டிருக்கோம். ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டோட ஆக்சுவல் காஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் வந்து 1200 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோங்க. ஒரு பிளாட்டோட விலை 600 ஸ்கொயர் ஃபீட்டு 7,20,000 ரூபாய் வரும். ஆனால் இப்போ நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் EMIயோடு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒரு பிளாட்டோட விலை, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டோட விலை இன்றைக்கி வந்து 1200 ரூபா இல்லைங்க, வெறும் 899 ருபீஸ், 899 ரூபா மட்டும். 600 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டோட விலை 5,40,000 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனும் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப குறைவான பிளாட்டுகள் தான் இருக்குது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. Thank you very much.